ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Lorence. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நிமிஷா பிரியா. இவங்க கேரளாவில் பாலக்காட்டுல உள்ள கொல்லங்கோடு அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க. இவங்களுடைய அப்பா பேரு வேலாயுதன் குட்டி, அம்மா பேரு பிரேமா குமாரி. இவங்க 2008 ஒரு நர்சிங் கோர்ஸை முடிக்கிறாங்க. நர்சிங் கோர்ஸை முடிச்ச உடனே அங்கேயே சில காலங்கள் வேலை செய்யறாங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் தினசரி கூலிகள். இந்த குடும்பத்தோட வறுமையை போகணும், நம்மளும் சமுதாயத்துல நல்ல இடத்துக்கு வரணுங்கிற ஆசையில ஏமன் நாட்டுக்கு போலான்னு முடிவு பண்றாங்க. 2011 இடுக்கியில உள்ள தொடுபுழாவை சேர்ந்த டாமி தாமஸ் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சரியா ஒரு வருஷம் கழிச்சு தன்னுடைய கணவரோட சேர்ந்து ஏமன்ல இருக்கக்கூடிய சனாவுக்கு போறாங்க. எதுக்காக எல்லாரும் மிடில் ஈஸ்ட் சூஸ் பண்றாங்கன்னா, ஏகப்பட்ட நர்ஸ்களுக்கு அங்கதான் வேலைவாய்ப்பு அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம துபாய், சவுதி அரேபியா, ஏமன் இப்படியாப்பட்ட இடங்களுக்கு நிறைய சம்பளமும் கொடுக்கறதுனால ஏகப்பட்ட பேர் அங்க போறாங்க. குறிப்பா கேரளாவில் உள்ளவங்க எல்லாருமே அங்கதான் அதிகமா இருக்காங்க. இதை மாதிரி தான் தன்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும், நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய கணவரோட போறாங்க. அவங்களுக்கு அங்க நர்ஸ் வேலை கிடைக்குது. அவங்களுடைய கணவருக்கு ஒரு நல்ல எலக்ட்ரிஷியன் வேலையும் கிடைக்குது. நாமளும் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையில நாம ஏன் சொந்தமா கிளினிக் தொடங்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு சொந்தமா கிளினிக் தொடங்குறதுக்கு ஏற்பாடு செய்யறாங்க. ஆனா அது நிராகரிக்கப்படுது. ஏன்னா லோக்கல் ஸ்பான்சர் இல்லாம நீங்க எந்த ஒரு பிசினஸையும் சில நாடுகள்ல நீங்க தொடங்கவே முடியாது. அதே மாதிரிதான் ஏமன்லையும் யாராவது ஒரு லோக்கல் ஸ்பான்சர் வேணும். அப்படி இருந்தா மட்டும் தான் நீங்க பிசினஸ் தொடங்க முடியும். இவங்க வேலை செய்யற கிளினிக்கு அடிக்கடி ஒருத்தர் வந்துட்டு போறாரு. அவரோட பேர் தான் தலால் அப்தோ மஹ்தி. இவருடைய பழக்கம் அவங்களுக்கு ஏற்படுது. இவரோட சேர்ந்து நாம ஏன் தொழில் தொடங்கக்கூடாது அப்படிங்கிற ஆசையில அவங்ககிட்ட சொல்றாங்க. அதுக்கு அவரும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு இதுக்கான வேலைகளை தொடங்குறாங்க. 2014 இந்த கிளினிக்கான பணத்தை திரட்டணும் அப்படின்னு கேரளாவுக்கு திரும்பி போய் பணத்தை திரட்டுற வேலையை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் 2015 ஜனவரியில தன்னுடைய குழந்தையோட ஞானஸ்தானுக்காக மீண்டும் அங்க போறாங்க. அப்போ இவங்க கூட தலால் அப்துல் மஹ்தியும் அங்க ஒரு பார்வையாளர், அதாவது ஒரு விருந்தாளியா வராரு. அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்ததுக்கு அப்புறம் பணத்தை, தமக்கு தேவையான பணத்தை கொஞ்சம் திரட்டிட்டு மீண்டும் அவங்க போறாங்க. ஆனா அவங்களுடைய குழந்தையும் கணவரும் போக முடியல. தன்னுடைய கணவரும் குழந்தையும் கேரளால தான் இருக்காங்க. இவங்க மட்டும்தான் கிளினிக் வேலை ஏமன்ல பார்த்துட்டு வராங்க. ஏன்னா அங்க ஹூதி கிளர்ச்சியாளர்களால மிகப்பெரிய கலவரம் ஏற்படுது, நாட்டுல மிகப்பெரிய சண்டை ஏற்படுது. அதனால கணவரும் குழந்தையும் போகவே முடியல. நிமிஷா பிரியாவும் லோக்கல் ஸ்பான்சரான மகதியும் சேர்ந்து ஒரு டாக்டர் சில நர்ஸுகளை வச்சு ஒரு கிளினிக்கை உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பர்சன்டேஜ் விகிதத்துல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நிமிஷா பிரியாவுக்கு தேவையான எந்த பணமும் இவங்களுக்கு வரல. ஊர்லயும் கடன் வாங்கியிருக்காங்க, இங்கேயும் கடன், நமக்கு எந்த வருமானமும் வரல, இங்க கிளர்ச்சி நடந்துட்டு இருக்கு, எப்படி அடுத்த கட்டத்துக்கு பிசினஸ் கொண்டு போகிற நெருக்கடி அவங்களால தாங்க முடியல. இவரை நம்பி ஆரம்பிச்சனால இவங்களுக்கு எந்த வித பணமும் வராதனால ரொம்ப வருத்தத்துல இருந்திருக்காங்க. நிமிஷா பிரியா தொடர்ச்சியா மகதியை கேட்டுட்டு இருக்கும்போது எந்த வித பதிலும் கொடுக்காதனால அங்க உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல இவருக்கு எதிரான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. அதுக்கு மாறா நிமிஷா பிரியாவுக்கு சில நாட்கள் தண்டனை கொடுக்குறாங்க. அந்த தண்டனையில இருந்து வெளியில வந்துட்டு இதுக்கப்புறம் அது சரி வராது அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய பாஸ்போர்ட்டையும் தன்னுடைய டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. ஆனா அவர் டாக்குமெண்ட்டையும் பாஸ்போர்ட்டையும் தர மறுத்து தொடர்ச்சியா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்த ஆரம்பிக்கிறது. அது அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒரு பக்கம் கடன் கழுத்து நெரிக்குது, இன்னொரு பக்கம் இவரோட டார்ச்சர். இதுல இருந்து எப்படியாவது வெளியில போகணும், நம்ம பிசினஸ் பண்றோம் பண்ணல, ஆனா நம்ம எப்படியாவது உயிரோடாவது அந்த நாட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு ஆசையில எவ்வளவு முயற்சி பண்றாங்க. அவர் பாஸ்போர்ட்டை தரதா எந்த வாய்ப்புமே இல்லை. அது மட்டும் இல்லாம மகதி வந்து நிமிஷா பிரியாவோட கேரளாவுக்கு போயிருக்கும் போது அவங்க வீட்டுல உள்ள போட்டோவெல்லாம் திருடி அதை மாஃபிங் பண்ணி தன்னோட திருமணமான மாதிரி சில போட்டோக்களை ரெடி பண்ணியிருக்காரு. அதை வச்சு இந்த கிளினிக் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரியும் இந்த நிமிஷா பிரியாவை தொடர்ச்சியா துன்புறுத்திட்டே இருந்திருக்காரு. இதை கேட்டதும் இதை பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இதுல எப்படியாவது நம்ம விடுபடணும் அப்படிங்கிற ஆசையில அங்க இருந்த ஒரு சிறையில இருக்கும்போது ஒருத்தருடைய பழக்கம் ஏற்படுது. அவரு சில ஐடியாக்கள் கொடுக்குறாரு. இந்த பிரச்சனையில இருந்து நம்ம எப்படியாவது விடுபடணும், வீட்டுக்கு போய் நம்ம கணவரோட குழந்தையோட வாழணும் அப்படின்னு நினைச்சு மயக்க ஊசி எடுத்து அவருக்கு செலுத்துறாங்க. இவங்களோட எண்ணம் எல்லாம் வந்து அவங்கள கொல்லணுங்கிற ஆசையே கிடையாது. இவங்களோட எண்ணம் இவருக்கு எப்படியாவது மயக்க ஊசியை குடிச்சு அந்த பாஸ்போர்ட் நம்மளோட டாக்குமெண்ட் எடுத்து நம்ம நாட்டுக்கு தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு தான் அவங்க யோசிச்சிருக்காங்க. ஆனா அந்த மயக்க ஊசி உங்களுக்கு ஹெவி டோஸா மாறி அவர் இறக்க நேரிடுது. இறக்கும் போது என்ன செய்யணும் அவங்களுக்கு தெரியல. அப்ப தன்னுடைய தோழிகிட்ட சொல்றாங்க, அவங்க பேர் ஹன்னா. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படியே விட்டோம்னா நமக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும், அதனால அவங்கள துண்டு துண்டா வெட்டி ஒரு கேரி பேக்ல வச்சு தண்ணி தொட்டிக்குள்ள தூக்கி போட்டுறாங்க. தூக்கி போட்டுட்டு அவங்க அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்படி எஸ்கேப் ஆகும்போது 2 மாசம் கழிச்சு இவங்க 2 பேருமே பிடிபட்டுறாங்க. ஹன்னாவுக்கு ஆயுள் தண்டனையும் இவங்களுக்கும் மரண தண்டனையும் விதிக்கப்படுது. அதுக்கப்புறம் கேரளா இருக்கக்கூடிய தன்னுடைய அம்மாவுக்கும் தன்னுடைய கணவருக்கும் இந்த செய்தி தெரிய வருது. அதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க அவங்களுக்கு வாதாட கூட ஆள் கிடையாது. தன்னுடைய நிலையை எடுத்து சொல்ல கூட அவங்களுக்கு மொழியும் தெரியாது. கேட்கிற இடத்துலலாம் சைன் போடுறது, கேட்கிற எல்லாத்துக்கும் ஆமான்னு சொல்றது, எந்த மொழியும் தெரியாதனால அவங்களுக்கான தண்டனை உறுதி செய்யப்படுது. நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனையை எப்படியாவது தடுத்து நிறுத்தி அவரை நல்லபடியா வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஆசையில அவங்களுடைய அம்மா பிரேமா குமாரி அங்க இருக்கக்கூடிய நீதித்துறை தலைமை கவுன்சிலுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. என்னுடைய மகளுக்கு எப்படியாவது ஒரு வாழ்க்கை கொடுங்க, அவருடைய தூக்கு தண்டனையை மரண தண்டனையை தயவு செய்து நிறுத்தி வைங்க அப்படின்னு கெஞ்சி கதறி ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஆனா அந்த கடிதத்தை பொருட்படுத்தாம அவங்களுக்கு மரண தண்டனையை உறுதி செஞ்சு அந்த கடிதத்தை நிராகரிச்சிடுறாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை ஏமன்ல ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தலைமையில தான் அந்த நாடு இயங்கிட்டு இருக்கு. அங்க ஷரியத் சட்டம் தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஷரியத் சட்டத்தின்படி குருதி கொடை, அதாவது பிளட் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பம் தன்னுடைய மன்னிப்பை ஏத்துக்கிட்டு அவங்க கேட்கிற தொகையை நாம கொடுத்துட்டோம்னா அந்த விடுதலையிலிருந்து அவங்க உயிர் பெறலாம், நம்ம நாட்டுக்கு திரும்ப வரலாம். இதை அவங்க ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நடக்கும். இதற்கான முயற்சியிலாவது நம்ம ஈடுபடலாம் அப்படின்னு அவங்க அம்மா பிரேமா குமாரி இதற்காக இந்திய அதிகாரிகளை அவங்க சந்திச்ச போது, நமக்கும் ஹூதி கிளர்ச்சியாளருக்கும் எந்த உறவும் கிடையாது, அதனால அங்க போறது அந்த அளவு பாதுகாப்பு கிடையாது, அதனால இந்த முயற்சியை கைவிட்டுருங்க, எங்களால முடிஞ்ச உதவி நாங்க செஞ்சிடறோம். Save Nimisha Priya International Action Council அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலியமா கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. கோர்ட்ல கேஸை எடுத்துக்கிட்ட நீதிமன்றம் இதை நல்லா விசாரிச்சு அவங்களுக்கான பாதுகாப்பை எங்களால் தர முடியாது, நீங்களே தான் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யணும், உங்களோட இந்த கவுன்சிலில் உள்ள 2 பேர் வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களோட இன்னொரு ஆளை நீங்க கூட்டிட்டு போகலாம், இதற்கான எல்லா உதவியும் நாங்கள் செய்யணும், அது மட்டும் இல்லாமல் நீங்க எப்பப்பெல்லாம் போறீங்க, அப்படிங்கிற பயண விவரம், அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரமாண பத்திரமும் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு கோர்ட் அறிவுறுத்துது. அதன்படி இவங்களும் செஞ்சுட்டு வராங்க. அந்த நாட்டில் பாதிக்கப்பட்டவங்களோட குடும்பத்தை போய் நான் பேசி அவங்கள்ட்ட கையில காலில் விழுந்து கெஞ்சி தன்னுடைய மகளை எப்படியாவது நான் காப்பாற்றிட்டு வரேன் அப்படிங்கிற ஆசையில அந்த அம்மா இவ்வளோ முயற்சியில போராடிட்டு இருக்காங்க. இந்த முயற்சிக்கான போராட்டத்துக்கு நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு ஆதரவாக நிற்போம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான வாழ்க்கை. இங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு வந்து அங்கே ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி தெரியும். ஆனால் அங்கே படுற கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சின்ன இடத்துல தங்கிக்கிட்டு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டது எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணீர் தான் வரும். எல்லாமே நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு நினச்சி தான் அங்கே போகிறாங்க. ஆனால் சில தவறான நபர்களுடைய பழக்க வழக்கத்தினால இந்த மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. சில இடங்கள்ல ஓனர் நம்மள்ட்ட க்ளோஸ் ஆவாங்க, தன்னுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, தன்னுடைய பாஸ்போர்ட் கேட்பாங்க. எதையுமே தயவு செய்து கொடுக்காதீங்க. அப்படி அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு எந்த வித அதிகாரமும் கிடையாது. அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது, இப்பெல்லாம் கிடையாது. உங்களுடைய பாஸ்போர்ட், உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் நீங்க பத்திரமா தான் வச்சுக்கணும். உங்க பேர்ல ஆபீஸ்ல எதுவுமே நீங்க கொடுக்கவே கூடாது. அது என்னைக்குமே ஆபத்து. ஏன்னா சில பிரச்சனைகள்ல உங்களை சிக்க வச்சிருவாங்க. நீங்க உங்களுடைய நியாயத்தை கேட்டா கூட அவங்க உங்களை எப்படி சிக்க வைக்கலாம்னு தான் பார்ப்பாங்க. நம்மளுக்கு அடிமையா தான் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நிலைமையை நீங்க மாத்தீங்க. தயவு செய்து வெளிநாடு போறவங்க எல்லாருமே கொஞ்சம் சேஃபா இருங்க. நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். அவங்க அம்மா எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் நம்ம எல்லாருமே ஆதரவா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.